கிட்டத்தட்ட ஒரு ஆம் கிட்டத்தட்ட ஆம்னி பேருந்துகளில் அட்வான்ஸ் புக்கிங் தொண்ணூறு நாள் கிட்ட நடைபெறும் போது ரெண்டு நாட்களில் வந்து உடனே மாற்றுங்கிறதும் பாசிபிலிட்டியான விஷயமா, அது பாசிபிலிட்டி இல்லாத விஷயம். ப்ளஸ் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து கிட்ட இந்த தைப்பூசம் மற்றும் குடியரசு தின தொடர் நான்கு நாட்கள் விடுமுறையை முன்னிட்டு கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து அறுபதாயிரம் பயணிகளை வந்து டிக்கெட் முன்பதிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேருந்துகளை அறுபதாயிரம் பயணிகள் சென்னை நகரத்துக்குள்ளேருந்து நம்ம தென் தமிழகத்துக்கு செல்வதற்கு முன்பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு திடீர்னு சொல்லி இந்த ரெண்டு நாளை சொல்லி இதை உடனே மாற்றுங்கன்னு சொல்கிறாங்க. மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் வந்து எதுவுமே இல்லை. அப்படியே இந்த கிட்டத்தட்ட நாங்கள் சாதாரண நாட்களில் வந்து எண்ணூற்றம்பது பேருந்துகளும் வார இறுதி நாட்களில் ஆயிரத்தி இரநூத்தம்பது பேருந்துகளும் இதே விழா காலங்களில் ஆயிரத்தி அறநூறு பேருந்துகளை வரை இயக்கிட்டு இருக்காங்க. இப்போ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையில் பேருந்து நிலையத்தில் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி நாலு பஸ் பார்க்கிங் பே தான் இருக்குங்கிறாங்க. இப்போ நாங்கள் ஆயிரம் பேருந்துகளை போய் நூற்றி நாற்பத்தி நாலு பேரை எப்படி நிறுத்துவோம்? நாங்கள் இதைத்தான் நாங்கள் வந்து சிஎம்டி நிர்வாகத்திடம் கடந்த மூணு மாதமாக வந்து நேரடியாகவும் நிறைய ஊடகங்கள் மூலியாகவும் நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம். எங்களுக்கு பேருந்துகள் நிறுத்துவதற்கான வசதி எங்கே இருக்குது? அங்கே கா கோயம்பேடை காலி பண்ணுங்க காலி பண்ண சொல்லி நான் எங்கே நிறுத்துவோம், அந்த வசதியை சொல்லுங்கன்னு சொன்னால் எந்த அதிகாரிகளும் சிஎம்டிஏ சார்பாக எங்களை வந்து தொடர்பு கொள்ளவே இல்லை. யாரும் வந்து எங்களை வந்து இது இது சம்மந்தமாக அங்கே இடம் இருக்குது, இந்த வசதி இருக்குன்னு இதுவரை யாரும் பேசவே இல்லை. ஊடகங்களில் தான் செய்தி வருது. ஆம்னி பேருந்து வந்து காலி பண்ணு, இன்னைக்கு இங்கேருந்து காலி பண்ணுற ஒன்று செய்தி கூட எங்களுக்கு வந்து ஒரு சர்க்குலரோ எதுவுமே கிடையாது, சங்கங்களும் கிடையாது, ஆஃபீஸும் கிடையாது. நேற்று இரவு வந்து உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே உள்ள வந்து கடைக்கு வந்து நேற்று இரவு வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் ஒன்பது மணிக்கு கொடுக்குறாங்க. முப்பதாம் தேதியோட பேருந்து நிலையம் கடையை காலி பண்ண நாலு நாளாக காலி பண்ண முடியாத விஷயம் அது. கிட்டத்தட்ட இவ்வளோ ஒரு ஆயிரம் பேருந்துகள் இருக்குது. ஒரு ஒரு பேருந்துகளுக்கு பன்னெண்டு பயணிகள் இருக்காங்க. இதெல்லாம் உடனே உடனடியாக காலி பண்ணுற விஷயம் அது. அரசு ஏன் இந்த ரெண்டு நாளாக இவ்வளவு தீவிர நடவடிக்கை எடுக்கிறாங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. இந்த சுச்சுவேஷனில் அறுபதாயிரம் பயணிகள் இன்றைக்கு புக் பண்ணியிருக்காங்க. இந்த தொடர் விடுமுறையில் ரெண்டு லட்சம் பயணிகள் முன்பதிவு பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய பாதிக்கப்படும் போது பயணிகள் தான். அதனால் பயணிகளின் நலன் கருதி உடனடியாக தமிழக முதல்வர் அவர்கள் வந்து தலையிட்டு இந்த பிரச்சனை எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி பயணிகள் பாதிக்காத வண்ணம் உடனடி நடவடிக்கை எடுக்கணும். இப்போ இன்றைக்கி பார்த்துறீங்க, கோயம்பேடு பேருந்து நிலையத்தை நீங்கள் பார்க்குறீங்க, காவல்துறை நண்பர்களும் ப்ளஸ் வந்து சிஎம்டி நண்பர்களும் வந்திருக்காங்க. உங்க எதுக்கு வந்திருக்காங்க என்னென்னு உங்களுக்கு தெரியும். இப்போ முப்பத்தஞ்சாயிரம் பயணிகள் கொஞ்சம் நேரத்தில் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் முப்பத்தஞ்சாயிரம் பயணிகள் பஸ் ஸ்டாண்டில் இருப்பாங்க. இப்போ உங்களை ஊருக்கு இப்போ அவங்க பயணம் எப்படி சிறப்பாக இருக்கும், தொடர் நாலு நாள் விடுமுறைக்கு ஊருக்கு போகிறாங்க, இதை எப்படி சிறப்பாக இருக்கும் பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.